மக்களே, இந்த கிளாத்தி மீன் டேஸ்ட்டாக இருந்தாலும் இதோட தோல் எடுக்கிறது ஒரு பயங்கரமான சவால் தான். பயங்கர கஷ்டம் மக்களே. ஆனால் வந்து இந்த கிளாத்தி மீன் கன்னியாகுமரி மக்களின் ஒரு விருப்பமான மீன். மேக்ஸிமம் இந்த வயசான பாட்டிமார்க அப்புறமா அவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப பிடிக்கும் பார்த்துக்கோங்க. நாங்கள்லாம் இதை வந்து வறுத்தரைச்சி வைப்போம். எங்கள் அம்மா வந்து அடிக்கடி இந்த கிளாத்தி மீனை வாங்கி வறுத்தரைச்சி குழம்பு வச்சு தந்து பழக்கி நம்ம நாக்கில் எச்சி ஊற வச்சுட்டாவ. அதனால இந்த கிளாத்தி மீனை நானும் ஆசைப்பட்டு வாங்கி தந்தாங்க அம்மாவும். அதனால அதை அழகாக கொண்டு வந்துட்டேன். வந்து இது கூட கிடந்து நீயா நானா ரம்யாவா கிளாத்தி மீனான்னு சொல்லிட்டு ஒரே போராட்டம் தான் மக்களே. இந்த கிளாத்தி மீன் தொலி எடுத்தான் கறி வைக்கணும் பார்த்துக்கோங்க. தொலி எடுக்கக்குள்ளே நம்ம நல்லுயிர் இல்லுயிராக போயிடும். எப்படி எல்லாமே ரெண்டு சைடையும் வெட்டி தொலியை உரிச்சி குடலையும் உருவி இதுக்குள்ளே வந்து பாலை இருக்கும். அந்த பாலை வந்து மீனுக்கு போடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அது குடல் நினச்சி தூர போட்டுறக்கூடாது, வெள்ளை கலரில் இருக்குது பாலை. சரியா? இனி வந்து இதை வறுத்தரைச்சி குழம்பு வைக்க போகிறேன். பாய் மக்களே, வீடியோ லைக் பண்ணுங்கள்.